Friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்களும் சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சேனல் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் வந்து பார்க்க போறோம். ஆடி வெள்ளி பூஜை ரொட்டீன் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து நான் டீட்டெயில்டா வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய டிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம்ல வந்து சின்ன சின்ன டிப்ஸ், ஆர்கனைசிங் டிப்ஸ் அது எல்லாமே வந்து இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வந்து சாமி ரூமுக்கு வந்து காமாட்சி விளக்கு வந்து ஏற்றுவேன். அந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழசாயிடுச்சு. அதே மாதிரி திரி போடுற இடத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் கட்டான மாதிரி இருந்துச்சு. அதனால ஹெவி வெயிட்ல வந்து ஒரு விளக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு வந்து வாங்கினேன். இது வந்து நம்ம கடையில தான் வாங்குச்சு. ஸ்ரீ பாலாஜி ஜுவல்லர்ஸ், பொன்வீதி, ஈரோட்ல இருக்கு நம்ம கடை. நம்ம கடை வீடியோஸ்லாம் வந்து ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அதை பத்தின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க. அதோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். அதே மாதிரி சில்வர் பூஜா ஐட்டம்ஸ், கோல்டு, அதுக்கப்புறம் வந்து கொலுசு, இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே நம்ம ஷாப்ல இருக்கு. ஸோ மோஸ்ட்லி என்னோட பூஜா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஷாப்ல வந்து வாங்கினது தான். ஆடி மாசம்னாலே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பெஷலான மந்த் மாதிரி தான். ஏன்னா எல்லாம் கோயிலுக்கு போறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு ஃபுல் பாசிட்டிவ் வைப்ல இருக்கும். எல்லாம் மாரியம்மன் கோயில், அம்மன் கோயில், இந்த மாதிரி எல்லா பக்கமுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கூட்டமாவும் இருக்கும். வீட்லயுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். வீட்டுல சாமி கும்பிடுறது எல்லாமே வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனா இருக்கும். அதே மாதிரி இந்த மந்த் தான் வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோம்பியும் வரும். ப்ரீ பிளான்டா தேர்ஸ்டேவே எல்லா ஒர்க்கும் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில எந்திரிச்சு பூஜை எல்லாம் பண்ணிட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போறதுக்கு வந்து கரெக்டா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சாமி போட்டோஸ்க்குலாம் வந்து பொட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட் சில்வர் பூஜா ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சந்தனம், குங்குமம், மஞ்சள்லாம் வச்சாச்சு. சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளால பிரசாதம் எதுவும் செஞ்சு வைக்க முடியலன்னா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து வைக்கலாம். அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம், சாமிக்கு வந்து பஞ்சபாத்திரத்துல தண்ணி அதெல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. விளக்குக்கெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணிடலாம். வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சு அதெல்லாம் ஏத்தும் போது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபா இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். சாமி ரூம்ல வந்து ட்ரா வந்து எந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, ஸோ எல்லா ஐட்டம்ஸும் வந்து செப்பரேட் செப்பரேட் கண்டெய்னர் போட்டு வச்சுட்டேன். டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாகவும் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சூடம், திரி, சந்தனம், மஞ்சள், ஊதுபத்திக்கு தனியா ஊதுபத்தி கண்டெய்னர், அப்புறம் வந்து கோலம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அச்சு வச்சு கோலம் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐஸ்கிரீம் கண்டெய்னர், இந்த மாதிரி கண்டெய்னர்ல நீங்க இப்படி போட்டு வச்சுக்கலாம். ஸ்பில்லும் ஆகாது. நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து அதை எடுத்து உள்ள வச்சுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கப் சாம்பிராணி அதெல்லாமே வந்து போட்டு வச்சிருக்கேன். ஸோ அந்த டஸ்ட் அதெல்லாமே இதுலயே விழுந்துடும். நம்ம கிளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஆர்கனைஸ் பண்றதுன்னா என்ன, ஜஸ்ட் எந்த பொருள் எங்க இருக்குன்னு தெரியணும். நம்ம அந்த பொருளை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணணும். எதுவும் வேஸ்ட் ஆகக்கூடாது, ஓவர் ஸ்டாக்கும் பண்ணக்கூடாது. இப்ப திரி, குங்குமம், தின்னூறு, மஞ்சத்தூள், சந்தனம், இது எல்லாத்துக்குமே செப்பரேட் கண்டெய்னர்ல வச்சிருக்கோம். ஸோ நம்ம சாமி கும்பிடும்போது பண்ணும்போது நம்ம டக்குன்னு அதுல பார்க்கும்போது விசிபிளா இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சூடத்துக்கும் வந்து அந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். ஊதுபத்திக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஷாப்ல எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஊதுபத்தி போட்டு வைக்கிற பாக்ஸ் கிடைக்கும். ஸோ கவர் கவரா பாக்ஸ் பாக்ஸா வைக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப நீட்டாவும் இருக்கும், நல்லா ஆர்கனைஸ்டாவும் இருக்கும். ஸோ எல்லாம் என்னென்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். எல்லா ஐட்டம்ஸும் ப்ராப்பரா நம்ம யூஸும் பண்ணுவோம்.
அந்த ஃபர்ஸ்ட் டிராப்லேயே வந்து பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருப்பேன். சூடம் வந்து ஏற்றும் போது இந்த மாதிரி மேலே ஒரு கார்த்திகை விளக்கு வச்சுட்டீங்க அப்படின்னா கறி பிடிக்காம இருக்கும். சூடத்தட்டு வந்து புதுசு மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஊதுபத்திக்கு வந்து நல்லா இந்த மாதிரி சில்வர்லயே வந்து எல்லா கடையிலுமே கிடைக்குது ஊதுபத்தி ஸ்டாண்டு. ஸோ இதில் வச்சு ஏற்றும் போது அந்த டஸ்ட்டு பூரா அதுலேயே வந்து கலெக்ட் ஆயிடும். கப் சாம்பிராணி ஏத்துறதுக்கு இந்த மாதிரி நீங்க மண்ணில் வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அதோட டஸ்ட் எல்லாமே வந்து அதுல வந்து கலெக்ட் ஆயிடும். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா நீட்டா இருக்கும். நம்ம கிளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டுல வந்து நம்ம நல்லா சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும், திருஷ்டி எல்லாம் போகும், நல்லா ஹெல்த் வைஸ் நம்ம எல்லாரும் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஒரு பாசிட்டிவ் திங்கிங்லாம் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பூஜை செஞ்சு இந்த மாதிரி சாம்பிராணி எல்லாம் வீட்டுக்கு போடும்போது கண்டிப்பா அந்த பாசிட்டிவிட்டி வந்து நமக்கு கிடைக்கும். அடுப்புக்கறியில போடலாம், இல்லைன்னா வந்து தேங்காய் துருண தொட்டாங்குச்சி வந்து கேஸ்லயே வச்சு பத்த வச்சு போட்டோம் அப்படின்னா அது இன்னும் ஈஸியா இருக்கும். வீடு ஃபுல்லா நம்ம வந்து சாம்பிராணி பவுடர் வந்து தட்டி அது போடலாம். ஸோ சாம்பிராணி பவுடர் வாங்கும்போது நல்லா ஒரிஜினலான்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி பவுடர் பண்ணி வாங்கி ஒரு கண்டெய்னர்ல போட்டு வச்சுக்கோங்க. ஸோ எல்லா சாமிக்கும் வந்து பூவெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ பூவும் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் நாள் ஆஃப்டர்நூனே வந்து மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் வந்து செவ்வந்தி பூ, ரோஸ்ல வந்து எல்லா கலர் கலந்தது, இது எல்லாமே பூ மார்க்கெட்ல வந்து வாங்கி வச்சாச்சு. ஸோ காலைல பூஜை பண்ணும்போது ஈஸியா இருக்கும். கோயிலுக்குலாம் போகும்போது நம்ம பூ எடுத்துட்டு வீட்டுல இருந்தே எடுத்துட்டு போயிடலாம். பூவோட வாசனை, ஊதுபத்தியோட வாசனை, அதுக்கப்புறம் சாம்பிராணியோட வாசனை, இதெல்லாம் கலந்து சாமி ரூம்குள்ள என்ட்ராகும் போது நல்ல ஒரு வாசனையோட இருக்கும். அதுவே நமக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீல் கொடுக்கும். இன்னும் நல்ல வாசனை நிறைந்த இடத்துலதான் வந்து சாமி இருப்பாங்க அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. எல்லா சாமிக்குமே வந்து பூவு, அதுக்கப்புறம் வந்து ரோஸும் வந்து வச்சு அரேஞ்ச் பண்ணியாச்சு. நம்மளோட கடமையில வந்து நம்ம கரெக்டா இருந்தாலே போதும், எல்லா விஷயமுமே வந்து நல்லா பாசிட்டிவா நடக்கும். யாரையும் ஏமாத்தாம, பொய் பேசாம, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து நல்லா ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருந்து அவங்கள வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி, அப்புறம் நம்ம கிட்ஸை டேக் கேர் பண்றது, வீட்டுல இருக்கவங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறது, நம்மளோட டெய்லி டே டு டே இருக்கக்கூடிய ஒர்க்கை வந்து ஸ்கிப் பண்ணாம நம்ம பண்ணிட்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாலே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். நமக்கு வந்து நிறைய அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாமே வராது. ஸோ நம்ம யாரை பத்தியும் யோசிக்காம நம்மளோட ஒர்க்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டு வீட்டுல வந்து நல்லா விளக்கேத்துறது, சாமி கும்பிடுறது, இதெல்லாம் பண்ணாலே போதும், நல்லா பாசிட்டிவிட்டியா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கோலம் வச்செல்லாம் வந்து எடுத்து கோலம் வந்து வச்சாச்சு. வெத்தலையும் வந்து செடியில இருந்து பறிச்சுட்டு வந்து மஞ்சள் பிள்ளையார் வச்சு குங்குமமும் வச்சாச்சு. கிரி ட்ரேடர்ஸ்ல தான் வந்து அந்த பஜன் பாக்ஸ் வாங்கினேன். அதுல வந்து எல்லா சாங்குமே இருக்கும் உங்களுக்கு. கூகுள் வந்து கிரி ட்ரேடர்ஸ்னு போட்டிங்கனாலே அதுல எல்லா பக்கம் அவங்க பிரான்ச் இருக்கு. கோயம்புத்தூர், சென்னை, இது அந்த மாதிரி நிறைய பிரான்ச் இருக்கு. கான்டாக்ட் பண்ணோம்னாலே கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. அப்படிதான் நான் வாங்கினேன். ஏன்னா நிறைய வீடியோல வந்து லிங்க் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி சாங்ஸ், ஹனுமன் சாலிசா, லலிதா சஹஸ்ரநாமம், இந்த மாதிரி எல்லா பாட்டுமே இருக்கும். முக்கியமான எல்லா சாமி பாட்டு, அதுக்கப்புறம் ஸ்லோகாஸ் எல்லாமே இருக்கும். அதை வந்து எப்பவுமே வந்து போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன கப் சாம்பிராணி நீங்க ஏற்றினாலுமே அதுலயே வந்து நல்லா சாம்பிராணி பவுடரை பொடிச்சு வச்சு நீங்க போட்டு எல்லா பக்கம் காமிச்சுக்கலாம். இந்த மாதிரி சாம்பிராணி புகை போடும்போது தொட்டாங்குச்சியோ இல்ல அடுப்புக்கறியோ அதை வச்சு நீங்க வந்து போட்டுக்கலாம். வீடு ஃபுல்லா எல்லா பக்கமுமே வந்து போட்டேன்.
பூஜைலாம் வந்து பண்ணும்போது சாமி ரூமை பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்ப தெய்வீகமா இருக்கும். வீட்டுல திருப்தியா சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அது ஒரு மாதிரியான மனநிறைவும் சந்தோஷமும் இருக்கும். அதனால எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் வீட்டுல வந்து பூஜை முடிச்சுட்டு தான் வந்து நான் கோயிலுக்கு வந்து போவேன். ஆதவ் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. வியானா வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே பூஜை பண்ணும்போது கூட வந்து இருந்து சாமி ரூம்ல என்னென்ன பண்றோம் அப்படிலாம் வந்து பாத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் மணி அடிக்கிறது, சாமி கும்பிடுறது, திருநூறு குங்குமம்லாம் வைக்கும் போது நல்லா காமிச்சு வச்சு விட சொல்லி கேட்பாங்க. தீபார்த்தனை வந்து எல்லாம் வெளியே வாசலுக்கு நிலவுக்குலாம் வந்து காமிச்சிட்டு சாமிக்கு வந்து மறுபடியும் காமிச்சிட்டு நீர் விளாவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியம்லாம் வந்து சாமிக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளும் வந்து தீபார்த்தனை வந்து எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துட்டு சந்தனம் குங்குமம் திருநூறுலாம் வச்சுக்கிட்டோம். சாமி கும்பிடும்போது மனசுக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைவா இருக்கும். நமக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 சாமி பாட்டு ஸ்லோகம் இதெல்லாம் சொல்லி கும்பிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். என்ன பிரசாதம் வேணாலும் சாமிக்கு வந்து நம்ம படைக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து போட்டு எப்பவுமே இந்த மாதிரி சின்ன கிண்ணத்துல வந்து வைப்பேன். இல்லைன்னா வந்து நாட்டு சக்கரை அந்த மாதிரி கூட நீங்க வந்து போட்டு வைக்கலாம். நிலவுக்கு வந்து பொட்டு வைக்க மறந்துட்டேன், அதுக்கப்புறம் தான் வந்து ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நிலவுக்கும் வந்து பொட்டு பூ இதெல்லாமே வந்து வச்சுட்டு இருந்தேன். நிலவுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து நீங்க ஹேங்கிங் ஸ்டிக்கர், ஹேங்கிங் ஹூக் மாதிரிலாம் இருக்கும். ஸோ அது வந்து டபுள் சைட் டேப்போட உங்களுக்கு வரும். அதை எடுத்து ஸ்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பூவெல்லாம் தொங்க விடுறதுக்கு போடுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆணி அடிக்கிறத விட அது ஒரு ஈஸியான வேலை. அதே மாதிரி நிலவுக்கு வந்து சந்தனம் மஞ்சள் இதெல்லாம் வச்சு பொட்டு வச்சு விட்டாச்சு. ஸோ வியானா வந்து ஊஞ்சல்ல உட்கார வைக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஊஞ்சல்ல உட்கார வச்சு ஆட்டி விட்டுட்டு இருந்தேன். வாசலுக்கும் வந்து கோலம் வச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு கோலம் வச்சு தான் வந்து வச்சிருந்தேன். நிலவுக்கு வந்து கொஞ்சம் பூ, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம், அப்புறம் ஒரு சின்ன கோலம் போட்டாலே வந்து போதும். ஸோ அந்த மாதிரி வந்து ஃப்ரைடேஸ்ல வந்து பண்றது அதுவும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். லஞ்ச் ஒர்க் வேலையெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து காய்கறி சாம்பார், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், ரசம், தயிர், இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பூஜா ரொட்டீனை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து ஃபுல் வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். நம்ம பொட்டு வச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டோம் அப்படின்னா வியானா வந்து எல்லாத்தையும் நோண்டி விட்டுட்டு கோலத்தெல்லாம் வந்து நோண்டி அழிச்சிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லா ரூமுக்குமே வந்து தனியாக வந்து சாம்பிராணி புகை வந்து போட்டேன். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு எல்லாம் தொடச்சி விட்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் கிச்சனில் ஆரம்பிச்சு மேலே எல்லா ரூம், பெட்ரூமு, வீட்டில் இருக்க எல்லா கார்னர்ஸ்க்கு அந்த மாதிரி எல்லா பிளேஸுக்குமே வந்து சாம்பிராணி வந்து போட்டேன். ஏன் வீட்டில் எல்லா இடத்துக்குமே வந்து சாம்பிராணி போட சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை சுற்றி இருக்க எல்லா ஏரியாஸ்லயுமே வந்து நம்ம சாம்பிராணி போடும்போது நல்லா ஏரை வந்து பியூரிஃபை பண்ணும். அதே மாதிரி நெகட்டிவ் எனர்ஜிஸை வந்து நம்ம சரௌண்டிங்ஸ்ல இருந்து ஃபுல்லாவே வந்து ரிமூவ் பண்ணிடும். அதனால சாம்பிராணி போகும்போது என்டையரா வந்து ஃபுல் ஹவுஸுக்குமே வந்து போட்டுருங்க. செடியில வந்து கொஞ்சம் ரோஸ் அதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணிட்டு இருந்தேன் கோயிலுக்கு போகும்போது எடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. எங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கோயில் இருக்கு. ஸோ அங்கிருந்து பார்த்தாலே வந்து கோயிலுக்கெல்லாம் வர்றது, மணி அடிக்கிற சத்தம் எல்லாமே வந்து கேட்கும். அதுவே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் ரெடி ஆயிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி ஆயிட்டு இருந்தேன்.
ஒரு 2-3 ஐட்டம்ஸ் வந்து கலைஞ்சிருக்கும் போது டக்குன்னு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக வேலை பார்க்குறது ஃபீலே வராது. குயிக்காக டக்குன்னு ரூம் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து கிளம்பிட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து ஈரோடு பெருமாள் கோயிலுக்கு தான் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து கிளம்பி போயிட்டு இருக்கேன். ஸோ மாரியம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரைக்குமே கியூ வெளியே நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ கூட்டமாக இருக்க கோயிலுக்கு வந்து போகிறது வந்து எனக்கு அவ்வளோக்கு பிடிக்காது. எங்கே போய் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக நிம்மதியாக உட்காந்து பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்டு வரமோ அந்த மாதிரி டெம்பிளுக்கு போகிறது தான் பிடிக்கும். ஸோ இப்போ ஆடிங்கிறதுனால எல்லாருமே வந்து மாரியம்மன் கோயிலுக்கு தான் கிட்டத்தட்ட 2 hours 3 hours கியூல வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் போய் கும்பிட்டு அப்படி வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்றதை விட இந்த மாதிரி எந்த கோயில்ல கூட்டம் இல்லையோ அங்க போய் நம்ம சாமி கும்பிட்டு வரலாம். பெருமாள் கோயில்ல வந்து அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. நல்லா சுத்தி வந்து சாமி கும்பிட்டு இங்கேயுமே வந்து உங்களுக்கு அம்மன்லாம் இருக்காங்க. ஸோ அதனால எல்லா இதுக்கும் அர்ச்சனை எல்லாம் பண்ணி சூப்பரா வந்து சாமி கும்பிட்டு வந்தோம். கோயிலுக்கு கூட்டு வந்ததுக்கே வந்து வியானாக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு. நல்லா சுத்தி வந்து சாமி கும்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விழுந்து கும்பிடு அப்படின்னு சொன்னோடனே நான் கும்பிடுறத பார்த்து வியானா வந்து விழுந்து கும்பிட்டாங்க. நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டு அங்கிருந்து நாங்க வந்து கிளம்பிட்டோம். வர வழியில வந்து ஃப்ரெஷ் பைட்ல போயிட்டு ஃபில்டர் காஃபி வந்து குடிச்சிட்டு வந்தேன். ஸோ இங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து உங்களுக்கு மைதாவே கிடையாது, ஃபுல்லாகவே வந்து வீட் பேஸ்டு ப்ராடக்ட் தான். இங்கே வந்து காஃபி மட்டும்தான் இருக்கும். அதுவும் ஃபில்டர் காஃபினா இங்கே மட்டும்தான் வந்து நல்லா இருக்கும் ஈரோட்டில். அதனால எப்பயாவது இங்கே வரும்போது குடிக்கணும் அப்படின்னு தோணும். அப்படியே வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து வீட் பிரெட்டும் வந்து வாங்கிட்டு போனேன். நெக்ஸ்ட் டே Sandwich செய்யலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. கோயிலேருந்து வர வழியிலே பூஜா ஸ்டோர் இருந்துச்சு. அங்கே போய் பூஜா ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் வந்து வந்தோடனே சாமி ரூம்குள்ள போய் கோயிலில் கொடுக்குற பூ திருநூறு குங்குமம்லாம் அங்கே வச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற வேலைக்கு போவோம். ஸோ அந்த மாதிரி பூஜை ரூம்குள்ள போயிட்டு வந்தாலே அது ஒரு திருப்தியா இருக்கும். இந்த கப் சாம்பிராணி தான் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து மற்ற டேஸ்ல எல்லாம் வந்து நம்ம ஏத்துறதுக்கு அதுக்கெல்லாம் ஈஸியா இருக்கும். அது அப்படியே இந்த மாதிரி ஸ்டோரேஜ் டின்ல வந்து போட்டு வச்சுட்டேன். ஆர்கனைசர்னு நம்ம செப்பரேட்டா வாங்க வேண்டியது இல்லை. ஸ்வீட்ஸு, சாக்லேட்ஸ், ஐஸ்கிரீம்ஸ் இந்த மாதிரி வாங்குற பாக்ஸே வந்து நமக்கு கிடைக்கும். அந்த பாக்ஸே வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பீத்தாம்பரி, பித்தளை ஐட்டம்ஸ்லாம் வந்து கழுவுறதுக்கு. அதுக்கப்புறம் திரி பாக்கெட் ஒரு 5-6 எண்ணம் வாங்கிட்டு வந்தேன். மஞ்சள், குங்குமம், சந்தன பவுடரு, ஊதுபத்தி. கம்ப்யூட்டர் சாம்பிராணிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 150, 200 அந்த மாதிரி ரேஞ்சில எல்லாம் இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் கட்டி கட்டியா இருக்கும். வாங்கிட்டு வந்து நல்லா பவுடர் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். பச்சை கற்பூரமும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பூ கட்டுறதுக்கு வந்து நூல்கண்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு, ஊதுபத்தியில வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த செண்பக பூவோட ஃப்ளேவர் பிடிக்கும். ஸோ அது வாங்கிட்டு வந்தேன். இது எல்லாமே வந்து நமக்கு கண்டிப்பாக பூஜைக்கு தேவைப்படும். என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி போகும்போது நமக்கு இல்லாத ஐட்டம்லாம் நோட் பண்ணிட்டு போயிட்டு அப்படியே அதை வந்து பூஜா ஸ்டோர்ல இருந்து வாங்கிட்டு வந்துருவேன். வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கையோட ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலான்ட்டு எல்லாமே எடுத்து அந்தந்த பேஸ்கெட்ல வந்து போட்டு வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாலே வந்து நமக்கு ஒரு லேசினஸ் வந்துடும். அப்புறம் அதை போய் எடுத்து வைக்கவே மாட்டோம். கையோட அந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. இந்த மாதிரிதான் என்னோட ஆடி வெள்ளி பூஜை ரொட்டீன் இருந்துச்சு. எப்பவுமே வந்து பூஜை ரூம் வந்து சாமி கும்பிடுறது எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.
Electronic.